இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம அரியலூர் மாவட்டத்தில் நம்ம கங்கை கொண்ட சோழபுரம் கோயிலுக்கும் மிக மிக அருகில் உள்ள சலுப்பை கிராமத்தில் உள்ளதான் நம்ம அழகர் கோவில். இப்போ நம்ம அங்கே தான் வந்திருக்கோம். இதில் என்னென்ன விசேஷம்லாம் இருக்குங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கோவில் பார்த்தீங்கன்னா கிபி 16-17ஆம் நூற்றாண்டு அப்போது நாயக்கர் மன்னர்களால் கட்டப்பட்ட கோவில். இந்த கோயிலில் என்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா, இந்த யானை மட்டும் பார்த்தீங்கன்னா அந்த சிலை 60 அடி குறைஞ்சபட்சம் இல்லாமல் அதிகபட்சமாக 60 அடி. நம்ம ஆசியாவிலேயே நம்ம தமிழ்நாட்டில் தான் இந்த சிலை உயரமானது. சிலை என்னென்னு பார்த்தீங்கன்னா செங்கல் மற்றும் சுண்ணாம்பு மட்டுமே செய்யப்பட்டு சிலை தான் இந்த யானை சிலை. இந்த சிலையோட உயரம் மட்டும் பார்த்தீங்கன்னா 60 அடி, நீளம் 33, அகலம் 12 அடிங்க. இந்த யானையோட அம்சங்களே இன்னமும் இத்தனை வருஷம் கழிச்சும் இது இன்னமும் புதுப்பிச்சு வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. அதுதான் ஃபஸ்ட்டு இந்த வில்லேஜுக்கும் இந்த கிராம மக்களுக்கும் ஒரு சல்யூட்டை போடணும். யானை சிலை இங்கே கட்டப்பட்டதுக்கு ஒரு குட்டி ஸ்டோரியே இருக்குங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அன்றாட காலத்தில் வந்து திருடர்கள் வந்து திருடிட்டு போகும்போது அவங்கள பிடிக்க இந்த யானை வந்து ஹெல்ப் பண்ணியிருக்கு. அதாவது இந்த யானையை போய் அவங்கள மடக்கி பிடிச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. அதை வந்து நம்ம உயர்த்தி காட்டுவதற்காகவே இந்த கோயில் இங்கே கட்டப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. இது மட்டும் கிடையாதுங்க, நம்ம தமிழ்நாடு அரசு இந்த யானையோட சின்னத்தை புராதன சின்னமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா மிகவும் டூரிஸ்ட் இடம்னு சொல்கிறாங்க. அதாவது வெளிநாட்டிலேருந்து அதிகம் பேர் வந்து இந்த கோவிலில் பார்க்குறாங்க. ஆனால் நம்ம அரியலூரில் உள்ளவங்களுக்கு இந்த கோயில் இங்கே இருக்குன்னு யாருக்குமே தெரியாதுங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. மறக்காமல் வந்து பாருங்க. எல்லாமே அற்புதம் தாங்க. ஆனால் எனக்கு இதில் ஒரு சின்ன வருத்தம் என்னென்னா, ஒரு என்னோடய கருத்து நான் சொல்லணும். நம்ம கவர்மெண்ட்டுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, இங்கே வர சுற்றுச்சூழல், அதாவது டூரிஸ்ட்னு வச்சிங்களேன், இப்போ எல்லாருமே வந்துட்டு போகிறாங்க. அவங்களுக்கு குடிநீரோ இல்லை அவங்களுக்கான கழிவு போகிறதுக்கான ஒரு வசதியோ இல்லாமல் இருக்குது. அது மட்டும் நம்ம கவர்மெண்ட் செஞ்சு கொடுத்தா இந்த இடம் வந்து எல்லாருக்குமே ரொம்பவும் பயனுள்ள இடமாக இருக்கும். நன்றி, வணக்கம். நம்ம கோயிலுக்கும் வெளியவே வந்து நம்ம கோயிலை பற்றின எல்லா வரலாறுமே இதுலேயே இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக அதை பார்க்கலாம். மறக்காமல் வந்துடலாம், பாருங்க. இந்த யானையின் சிலை பாதுகாப்பதற்காக தற்சமயம் மட்டும் கம்பி வேலிகள் இங்கு அமைக்கப்பட்டுள்ளது.